டைம் சாலிட் சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பேனில் ஒரு ஸ்பூன் ராகி மாவு எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. குக் பண்ணும்போது அதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே வந்து குக் பண்ணுங்க. இல்லைன்னா கீழே வந்து அடி பிடிச்சிரும். நிமிட்ஸ்க்கு வந்து எந்த லம்ஸுமே இல்லாமல் கண்டினியூவாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி லெவலுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேபிக்கு வந்து ஃபீட் பண்ணலாம். செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணியை வந்து நல்லா சூடாக்குங்க. ஸ்கின்னோட ஸ்கின் எல்லாத்தையுமே நல்லா பீல் பண்ணி அதை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறமா இதை வந்து நல்லா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிக்சி ஜாரில் போடும்போது அப்போ தான் நல்லா பிளெண்ட் ஆகும். அப்புறமா இப்போ நம்ம வந்து ஆவியில தான் வேக வைக்க போகிறோம். நான் வந்து இதுக்கு இந்த மாதிரி பாத்திரம் எடுத்து அதில் வந்து கட் பண்ண பம்கின்ஸ்லாம் போட்டு மூடி வச்சு கவர் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து குக் பண்ணி எடுத்திருக்கேன். வந்து ஸ்டீம் பண்ணணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் இட்லி சட்டி இருந்தால் அதில் கூட வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கத்தி இல்லைனா ஃபோக் ஸ்பூன் வச்சு குத்தி பாருங்க. அது நல்லா சாஃப்டாக உள்ளே இறங்குச்சுன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இப்போ வந்து சூப்பராக குக் ஆயாச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருங்க. இது கூடவே நல்லா காய்ச்சி ஆற வச்ச சுடுதண்ணியை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஜார் வந்து யூஸ் பண்ணுறேன். இது வந்து பேபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக யூஸ் பண்ணுறேன். வீட்டில் ஆல்ரெடி யூஸ் பண்ணுற மிக்சி ஜார் யூஸ் பண்ணும்போது அதில் நம்ம அரைக்கிற காரம் ஏதாவது இருந்துச்சுன்னா அது குழந்தைக்கும் வந்து காரமாக இருக்கும். ஸோ அதனால நான் செப்பரேட்டாக வந்து யூஸ் பண்ணுறேன். அதான் நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஃபீட் பண்ணலாம். நீங்கள் வந்து இமீடியட்டாக இப்போவே ஃபீட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சமாக தாய்ப்பால் இல்லைனா ஃபார்முலா சேர்க்குறீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து பவுடர் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஃபீட் பண்ணுங்கள். நீங்கள் பெரிய குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இதில் வந்து கொஞ்சம் கருப்பட்டி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி நிறையா ரெசிபிஸ் வேணும்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Subscribe to Sunshine, feel the best time. Bye.